நண்பர்களே வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு முக்கியமான, அதே சமயம் கொஞ்சம் வெளிப்படையா பேசாத ஒரு விஷயத்த பத்தி தான் பேச போறோம். இது பல ஆண்களின் மனசுல நடக்கும் ஒரு அனுபவம். ஆனா யாரும் அத பத்தி அவ்வளவா பேசுறதில்ல. அதாவது, செக்ஸுக்கு அப்புறம் ஒரு ஆண் எப்படி உணர்வார், என்ன செய்வார், அவரோட மனசுல என்ன ஓடும்? இந்த ரகசியத்தை நாம இப்போ டீட்டெயிலா பார்க்க போறோம். பொதுவா செக்ஸ் முடிஞ்சதும் ஆண்களுக்கு ஒரு பெரிய ரிலாக்ஸேஷன் கிடைக்கும். உடம்புல சுரக்கும் ஹார்மோன்கள் காரணமா உடனே தூக்கம் வரும். அதனால்தான் நிறைய பெண்கள் கேட்பாங்க, அவரு செக்ஸ் முடிஞ்சதும் உடனே தூங்கிடுறாரே. இது சோம்பேறித்தனம் இல்லைங்க, உடலோட இயல்பான ஒரு எதிர்வினை. ஆனா இதுல ஒரு சின்ன டார்க் ட்ரூத் இருக்கு. சில ஆண்களுக்கு செக்ஸ் முடிஞ்சதும் ஒரு குற்ற உணர்வு வரும். நான் சரியா பண்ணனா? அவள் திருப்தி அடைந்தாளா? இது காதல் தானா இல்ல வெறும் ஆசையா? ன்னு மனசுக்குள்ள கேள்விகள் ஓடும். இதெல்லாம் அவங்க வெளியில சொல்ல மாட்டாங்க. ஆனா இந்த எண்ணங்கள் அவங்களுக்குள்ள நடக்கும். இன்னொரு உண்மை என்னன்னா, சில ஆண்கள் செக்ஸுக்கு அப்புறம் உணர்வுபூர்வமா கனெக்ட் ஆகாம கொஞ்சம் தூரமாகிடுவாங்க. இதுக்கு காரணம் என்னன்னா, ஆண்களோட உயிரியல் அமைப்பு தான். உடல் ரீதியான இன்பம் முடிஞ்சதும் அவங்களோட மூளை ஸ்விட்ச் ஆஃப் மோடுக்கு போயிடும். அதனால சில பெண்கள் வருத்தப்படுவாங்க, அவரை என்ன கவனிக்கவே இல்லையேன்னு. ஆனா இது அவங்களோட உள்நோக்கம் இல்லைங்க, இது அவங்களோட இயல்பான குணாதிசயத்தின் ஒரு எதிர்வினை. அதே சமயம் நல்ல பார்ட்னர்கள் இப்படி இருக்க மாட்டாங்க. சில ஆண்கள் செக்ஸுக்கு அப்புறம் கட்டிப்புடிச்சு பேசிக்கிட்டு பார்ட்னரை கவனிச்சு இப்படி உணர்வுபூர்வமான அக்கறையை காட்டுவாங்க. இதுதான் ஒரு பக்குவப்பட்ட ஆணின் குணம். அவங்க உறவுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கறாங்கங்கிறதுக்கு இது ஒரு ஆதாரம். அப்போ டார்க் ட்ரூத் என்னன்னா, எல்லா ஆண்களும் செக்ஸுக்கு அப்புறம் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. சிலர் தூங்கிடுவாங்க, சிலர் குற்ற உணர்வோட இருப்பாங்க, சிலர் பார்ட்னரை அக்கறையோட கவனிப்பாங்க. ஆனா ஒவ்வொருத்தரோட உண்மையான குணம் செக்ஸுக்கு அப்புறம் அவங்க எப்படி நடந்துக்கிறாங்கங்கிறதுல தான் தெரியும். இந்த மாதிரி சுவாரஸ்யமான மற்றும் ஆழமான விஷயங்களை நீங்க தொடர்ந்து பார்க்கணும்னா எங்க யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் அழுத்திடுங்க. அப்பதான் நாங்க வீடியோ போட்டதும் உங்களுக்கு உடனே வந்து சேரும். தொடர்ந்து இணைந்திருங்கள்.